நம்ம ஊட்டியில் முதல் முதல் பார்க்க வந்திருக்கிற இடம் ஊட்டி போட் ஹவுஸ் படகு இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். அது பாருங்கள், என்ட்ரி பாருங்கள், வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா மழை வந்திருக்கு நேற்று வரைக்கும். இன்றைக்கி வந்து நல்லா கிளைமேட் சூப்பராகவே இருக்குது, வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வரதுக்கு டிக்கெட் சார்ஜ் வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 5 வயசு குழந்தையிலேருந்து மற்ற எல்லாருக்குமே 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து சுற்றி பார்க்கறதுக்கு மட்டும் 20 ரூபாங்க. உள்ளே வந்து சைல்டு பார்க் தனியாக இருக்குது, போட்டிங் தனியாக இருக்குது. போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெடல் போட்டு போட்டோம்னா அதுக்கு தனியாக 350 ரூபாலேருந்து 850 ரூபா வரைக்கும் தனியாக சார்ஜ் இருக்குங்க. நம்ம 8 பேர் போகிற மாதிரி மோட்டர் போட்டு எடுத்தோம்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே 12 பேர் 16 பேர் போகிற மாதிரி படகு மோட்டர் போட் இருக்குது. இப்போ வாங்க நம்ம உள்ள என்ட்ரி டிக்கெட் எடுத்து உள்ளே போய் இந்த படகு சவாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஊட்டி போட் ஹவுஸில் நம்ம 8 பேர் போகிற மாதிரி மோட்டர் போட் எடுத்துருங்க, இயந்திர படகு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 8 பேர் போகிறதுக்கு 950 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா ஊட்டி போட்டிங்கில் போட்டிங் சூப்பராகவே இருந்தது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. நல்லா ஷேக் பண்ணி ஓட்டினார் கடைசியாக, அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் ஊட்டி வந்தீங்கன்னா மறக்காமல் போட் ஹவுஸில் போட்டிங் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊட்டி இன்றைக்கி நம்ம ஊட்டியில் ரெண்டாவதாக பார்க்க வந்திருக்கிற இடம் அரசு தாவரவியல் பூங்கா, பொட்டானிக்கல் கார்டன் தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டோங்க. பெரியவங்களுக்கு 100 ரூபா டிக்கெட்டு, 11 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு டிக்கெட் 50 ரூபா வாங்குறாங்க. நாம் ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனுக்கு டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோங்க. இது மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்தோடனே பாருங்கள், ரெண்டு சைடில் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங் பாருங்கள். இது இப்போ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாரம்பரிய கட்ட ஹெரிட்டேஜ் பில்டிங் வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கவே நமக்கு அந்த ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்னு பார்க்கும்போது தெரியும். ரெண்டு பக்கம் பீரங்கி வச்சுருக்காங்க. இந்த கார்டனுக்குள்ளே போகிறதுக்கு அளவு இல்லை, க்ரீனிஷாக. இந்த நீலகிரியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தடை பண்ணியிருக்காங்க. வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் அலௌடு கிடையாதுங்க, கேரி பேக்கில் அலௌடு கிடையாது. அதை பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பொருள் போட்டிருக்க இந்த பகுதின்னு போட்டிருக்காங்க. உள்ளே போனால் அரசு தாவரவியல் பூங்காவில் ஜப்பான் பூங்கா, கீழ் பூங்கா, பெரணி இல்லம், பெரிய புல்வெளி, கண்ணாடி மாளிகை, ஆளுநர் மாளிகை, புது பூங்கா, இத்தாலியன் பூங்கா, கள்ளிச்செடி இல்லம், மேல் பூங்கா, கீழ்நிலை பூங்கா, செடி வடிவமைப்பு பூங்கா, பாரம்பரிய கட்டிடம், குடிநீர், பூங்கா அலுவலகம், தோடர்கள் மந்து, பாலோட்டு மறை, இதெல்லாம் இருக்குங்க. அந்த இது பார்த்தோம் இத்தாலியன் கார்டனில் ஏகப்பட்ட புது புது டிசைனில் பூ வச்சுருக்காங்க, மரம் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், ஒரு மேலேருந்து வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு பீரங்கி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு யானை ஸ்டேச்சு வச்சுருக்காங்க. ஒரு தாமரை குளம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முதலை ஸ்டேச்சுலாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது இந்த இத்தாலியன் கார்டன். இது ரொம்ப லாஸ்ட்டில் தான் இருக்குது, லாங்கில் இருக்குது. நீங்கள் இந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து இந்த இத்தாலியன் கார்டனையும் விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸாக இருக்கும் இந்த botanical garden. Ooty boat house போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தண்டர் வேல்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டியில் மூணாவதாக பார்க்க வந்திருக்கிற இடம். இது வந்து உள்ளே பே பண்ணி தான் போகணும். அந்த டீல் அப்புறம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது தண்டர் வேல்டுங்க. இந்த தண்டர் வேல்டு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 590 ரூபாயும் சைல்டுக்கு 490 ரூபாயும் வாங்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 5D தேட்டருங்க, டைனாசர், ரெயின் ஃபாரஸ்ட்டு, ஒரிஜினல் அந்த மெழுகு சிலையெல்லாம் இருக்குங்க. அப்புறம் அது போக நடிகர்களோட மெழுகு சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அதோட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இதுதான் இந்த தண்டர் வேல்டு. இதில் பார்த்தீங்கன்னா வேல்டு ஸ்னோ வேல்டு இருக்குங்க, பிக் ஃபுட் இருக்குது, மை இண்டியான்னு சொல்லி நம்ம இந்தியாவோட முக்கியமான புராதன சின்னங்கள்லாம் இருக்குது. அப்புறம் தேர்ட் ஐன்னு சொல்லி நம்ம இதில் நடந்து போகிற மாதிரி சிஸ்டம்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் infinity, vortex illusion, hunter house இருக்குங்க, ரெயின் ஃபாரஸ்ட் இருக்குது, 5D theatre இருக்குது. இத்தனை ஃபெசிலிட்டி இங்கே இருக்குங்க. இது வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6-7 மணி வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த தண்டர் வேல்டு ட்ரை பண்ணியிருந்தேங்க, சூப்பராகவே இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் டார்க்கு மோடில் இருட்டாக தான் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கேமரா எடுத்தாலும் வீடியோ ஃபுல்லாக தெரியாது. அதனால் வியூ நம்ம கேமரா கொண்டு போய் எடுக்கல. நம்ம பார்த்த எக்ஸாம்பிளாக பாருங்கள், இங்கே பாகுபலியோட சிலை வச்சுருக்காங்க. ஒரிஜினலாக நம்ம பிரபாஸ் இருக்கிற மாதிரியே அந்த சிலையை சிவலிங்கத்தை தூக்கி நிற்கிற மாதிரியே இருக்கு பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க. இதே மாதிரியே நிறைய நடிகர்கள் முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் உள்ளே இருக்குங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேக்ஸ் மியூசியம்னு சொல்லி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டோட்டலாக பார்த்தது வந்து தண்டர் வேல்டு. நம்ம ஊட்டியில் அடுத்து பார்க்க வந்திருக்கிற இடம் கேத்தி வேலி. இந்த கேத்தி வேலிக்கு வேலி வியூ அப்படின்னு சொல்லி 2 பேர் இருக்குங்க. வாங்க போய் வியூ பார்த்து வந்துடலாம். இடம் பாருங்க, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக. நம்ம கேத்தி வேலி வந்திருக்கோம். அந்த டெலஸ்கோப் வியூ தான் இங்கே இருக்குது. வாங்க போய் பார்த்துடலாம். இந்த வியூ பண்ணி பாருங்கள், இங்கே பள்ளமாக தான் இருக்குது. கீழே ஆங்கிள்லாம் போட்டு இந்த கம்பிலேயே நமக்கு டோர்லாம் போட்டு செட்டப்லாம் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து நம்ம இது வியூ பாயிண்ட் பார்க்கலாம். டெலஸ்கோப் வியூ பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம டெலஸ்கோப் வந்து கீழே வந்து ஒரு பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த வியூவில் போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இடமே பார்க்கறதுக்கு நடக்கிறதே பயமாக இருக்குது. வா வா வா.
ஊட்டியிலேருந்து குன்னூர் போகக்கூடிய ட்ரெயின் வந்திருக்கு பாருங்கள். அந்த டாய் ட்ரெயின். அந்த உயிரே படத்தில் ஷாருக்கான் ஆடுவார் இல்லைங்களா, தைய தைய சாங்கு, அது வந்து இந்த ரோட்டில் தான் ஷூட் பண்ணாங்களாமா. அங்கே தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், நான் விரல் காட்டுறேன் பாருங்கள். அந்த இடம் தான் ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த இடம் தான் ரொம்ப ஃபேமஸான பாட்டு, தைய தைய பாட்டு அது எடுத்த இடம். இந்த இதில் இந்த ஷூட்டில் எடுத்திருக்காங்க. ஓ, செம்ம ஒரு செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே பாருங்கள், மிஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாக மிஸ்ட் இருக்குது. இது வந்து நம்ம இருக்கிற இடம் மேட்டுப்பாளையத்துக்கும் குன்னூருக்கும் சாரி ஊட்டிக்கும் குன்னூருக்கும் சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு வேலி இருக்குங்க, கேத்தி வேலி. இது வந்து வேலி வியூன்னு சொல்கிறாங்க. 3 இருக்குது. இங்கே 5 கிலோமீட்டர் அப்புறம் இருக்கிற ஒரு கோயில் காட்டுறாங்க. இங்கே டெலஸ்கோப்பில் அந்த இது பார்த்தோம். அப்புறம் இங்கே பாருங்கள், சர்ச் ஒன்று இருக்குது, சர்ச்சை பார்த்தோம். அப்புறம் இந்த ட்ரெயின் ட்ராக் இருக்குது. இங்கே வந்து மொத்தம் ஆதிவாசிகள் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 பெரிய கிராமங்கள் இருக்காமா ஆதிவாசிகள் வாழ்றக்கூடிய கிராமங்கள். அதுதான் இங்கேருந்து அந்த வியூ பார்க்குறோம். வியூ பாருங்கள், சின்ன சின்னதாக வீடுகள் நிறைய இருக்குது பாருங்கள். செம்மையான ஒரு வியூவாக இருக்குது. ஊட்டி பட்ஜெட் டூரில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா சிகரத்தை பார்க்க வந்திருக்கோம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க நம்ம தொட்டபெட்டா வியூ பாயிண்ட்டை செக் பண்ண பார்க்க போகலாம். தொட்டபெட்டா சிகரம். இந்த தொட்டபெட்டா சிகரம் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் ரெண்டாவது ஹையஸ்ட் பிளேஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்தில் இருந்து 8652 அடியில் இந்த தொட்டபெட்டா சிகரம் அமைஞ்சிருக்கு. இந்த தொட்டபெட்டா சிகரத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஊட்டி, குன்னூர், கர்நாடகா பார்டர், கேரளா பார்டர், இந்த 4 பிளேஸையும் பார்க்கலாம். ஒரு செம்ம அட்டகாசமான பிளேஸ் தான் இது. இப்படி இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சி இதெல்லாம் செட் பண்ணி ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு அட்டகாசமான வியூவாக இருக்குது. அந்த வியூ காட்டுறோம் பாருங்கள். அமேசிங் அமேசிங் அமேசிங்காக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. சில்லிங் சூப்பராக இருக்குங்க. தொட்டபெட்டாவோட ஹைட்டை பார்க்க வந்திருக்கோம். இதில் ஏறணும் தான் தொட்டபெட்டாவோட அந்த 8652 அடி ஃபீட்டு நான் பார்க்க முடியும். வாங்க அதை போய் நம்ம ரீச் பண்ணலாம். சவுத் இந்தியாவில் ரெண்டாவது ஹையஸ்ட் பாயிண்ட்டு தொட்டபெட்டாவுக்கு நம்ம வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் ஃபுல் வியூ பார்த்துடலாம்.
சவுத் இந்தியாவில் செகண்ட் ஹையஸ்ட் பாயிண்ட் தொட்டபெட்டா 8652 ஃபீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம வியூ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு ஊட்டி, குன்னூர், கேரளா பார்டர், கர்நாடகா பார்டர், இந்த 4 ஏரியாவும் பார்க்கலாம். இந்த ஹில்ஸ்லேருந்து பார்க்கும்போது சூப்பராக வியூ தெரியும். வாங்க பார்க்கலாம். காற்று சும்மா சிலு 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 சிலுன்னு அடிக்குதுங்க. இந்த நம்ம ராஜாதிராஜா ரஜினி பாட்டை பாட்டு ஞாபகம் வருது. ஆனால் பாட்டு போட்டால் காப்பிரைட் போட்டுருவாங்க, அதனால் பாட்டு போடல. நீங்களே அந்த பாட்டை நினச்சிட்டு இமேஜின் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். வியூ பாயிண்ட் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். வாங்க அடுத்து இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது கீழே, அங்கே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ கீழே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க, அதை பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த வலையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சீசன் டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏப்ரல் மேலே வரும்போது உங்களுக்குலாம் இதில் கார்டன் செடியெல்லாம் போட்டு வச்சிருந்து ரோஸில் வச்சுருப்பாங்க. பார்க்க வியூ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் சும்மா கம்மி மட்டும் இருக்குது. வாங்க நம்ம கீழே அந்த வியூ பாயிண்ட் பார்க்க போகலாம். வரீங்களா? வாங்க வாங்க.
பிஸ்னஸ் பண்ணிட்டான். அதை ஒரு தான் இருக்கும். தமிழ் ஏதோ பண்ண மாட்டாரா?
ஊட்டியோட இன்னொரு வியூ பாயிண்ட் பாருங்கள், இங்கே இருக்குது. ஒரு கேமராவில் அவ்வளோ தெரியலன்னு தெரியல, நேரில் வந்து பார்த்தா சூப்பராக தெரியுது. ஒரு ஜூம் பண்ணி காட்டுறோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல விஜய் மூவி எடுத்திருக்காங்க, நண்பன். நண்பன் மூவியில் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக்ல சத்யன், ஸ்ரீகாந்த், ஜீவா அவங்க 3 பேர் உட்காந்து இங்கே பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. முடிச்சதுக்கப்புறம் தான் இன்டர்வல் பிளாக்ல ஸ்டார்ட் ஆகும். இந்த இடம் தான் இருக்குங்க. அப்போ வந்து பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க இடத்த. இது கொத்தப்படம் செம க்ரௌடாக இருக்குது. அப்படி வியூ பார்த்துட்டு வாங்க. வாங்க நம்ம ஊட்டியோட மெயின் சிட்டி பார்க்கலாம். நேராக பாருங்கள், இந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா தெரியும் லேக் இருக்குது. அந்த லேக்குக்கு பக்கத்தில் ரேஸ் கோர்ஸு, பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டோட அந்த டாப் பாட்டம் இருக்கு பாருங்க, தெரியுது பாருங்கள். நம்ம ஊட்டியில் அடுத்து பார்க்க வந்திருக்கிற இடம் டீ கார்டனுங்க. சிங்காரா டீ கார்டன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஊட்டிக்கும் குன்னூருக்கும் சென்டரில் இருக்குங்க. இங்கே வந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, அதனால் உள்ளே இறங்கி போய் போக முடியல. இங்கே பாருங்கள் டீ எஸ்டேட்டு செம்ம வியூவாக இருக்குது. அப்படி வீடியோவில் பார்த்துக்குங்க.
வலிக்கு விட்டுரு, ஏன்னா உருளி போயிடாது. தலைத்தே நல்லா.
ஹாய், ஓசில் ஒரு கொடை கிடச்சிதுங்க. சரி, அதை வச்சு ஒரு வீடியோ பண்ணிடலான்னு தான் வந்தோம். இங்கே பாருங்கள், நம்ம இறங்கி வரப்போ ரொம்ப கொஞ்சம் த்ரில்லாக தான் இருந்தது. சரி, உங்களுக்கு இந்த வியூ காட்டணும், கார்டன் டீ கார்டனோட வியூ காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக உள்ளே வந்து எடுத்திருக்கோம். நம்ம வண்டியில் வந்தவரோட பக்கத்தில் ஒரு கொடை தான் இது. அப்படியே உள்ளே போகிறோம், அப்படியே பாருங்கள். டீ எஸ்டேட் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் வியூ பாருங்கள். நான் எதுவும் பேசலை, அப்படியே வியூ மட்டும் பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். செம்மையாக இருக்குங்க. மழை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே பனித்துளி மாதிரி அப்படியே விழுந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வேகமாக தான் மழை வருது. நம்ம கொடையை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மிஸ்ட்டு பாருங்கள், நம்ம பக்கத்தே வந்துருச்சு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக மிஸ்ட் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாக கவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓ, கொடை மறைக்குதா? இப்படிங்க. அங்கே பாருங்கள், ஃபோட்டோ ஷூட்டும் அவங்க எடுத்து தராங்க. அதுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வச்சு டீ பறிக்கிற மாதிரி கொடையெல்லாம் கொடுத்து ஃபோட்டோ ஷூட்டும் நடந்துகிட்ருக்கு. நமக்கு கிடைச்சது இந்த கொடை தான். அதை வச்சு நம்ம ஒரு விளாக் எடுத்துகிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிக்கலாம்.
மிஸ்டர் பார்த்தீங்களா? மிஸ்டர் பார்த்தீங்களா? சுற்றி சுற்றி பாருங்க. ஹாய், ஊட்டி செமையா இருந்தது. மிஸ்ட் பாருங்க, சுத்தி சுத்தி வருது, ஜாலியா இருக்கு. சரி சரி.
ஊட்டி டூரில் நம்ம அடுத்து பார்க்க வந்திருக்கிறது சூசைட் பாயிண்ட், அப்புறம் ப்ளஸ் வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து பார்த்தா Mettupalayam Black Thunder, Mettupalayam city ஃபுல்லாகவே தெரியுமாமா. அந்த வியூ தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போகலாம். அது க்ளோசிங் டைம் வேறு ஆகி போச்சா, டைம் வேறு இப்போ 4:30 ஆயிடுச்சுங்க. க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீக்கிரம் வாங்க போகலாம். நம்ம நடந்து போகிற பாதை பார்த்துக்கு கல்லில் போட்டு வச்சிருக்காங்க. மழை வந்தனால ஒரே டார்க்காக இருட்டாக இருக்குது. கொஞ்சம் வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும். வாங்க, நம்ம க்ளோஸ் பண்ண டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக மேலே போகலாம். இங்கே போயிட்டு இங்கே தான் போயிருக்கோம். ஓ ஓ மழை பத்து வேண்டாம். மணி 5:15 ஆகுதுங்க. 5:30 மணிக்கு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம மேலே போயிட்டு இந்த வியூ பார்த்துட்டு வரணும். மேலே போனால் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற பிளாக் தண்டர் வியூ தெரியுமாம்மா. மிஸ்டெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கிளியராக இருந்தால் நம்ம பார்க்கலாம். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
மெதுவாக போங்க, கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது. செங்குத்து தான் இருக்குது, படிக்கட்டு இல்லை. நம்ம சபரிமலையில் போட்டிருப்பாங்களே கல் பதிச்ச மாதிரி, அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். நம்ம வந்திருக்கிறது தொட்டபெட்டாக்கு ஈக்குவலான வியூ பாயிண்ட்டுங்க. Suicide point plus view point. இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து 8640 அடி உயரத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நம்ம இது ரெண்டு வியூ பாயிண்ட் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் தண்டர் தெரியுனாங்க. கொஞ்சம் மிஸ்ட் அதிகமாக இருக்கனால எங்கேயும் தெரில, ஆனால் ரிவர் வேணால் தெரியுது. அது போக இங்கே இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஸ்லீப்பிங் லேடி அப்படின்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான். இந்த ஹில்ஸ் பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட பேர் தான் ஸ்லீப்பிங் லேடி. அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்கிற வியூ பாயிண்ட்டு, இதுங்க பேர் மறந்துருச்சு, லேம்ஸ் ராக் குன்னூர். இந்த வியூ பாயிண்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ஸ்லீப்பிங் லேடி நம்ம மேலேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து பாருங்கள் நியர் பை பக்கத்துலேயே தெரியுதுங்க. இங்கே பாருங்கள் ஒரு மங்கி ஒன்று போயிட்டுருக்கு. இந்த இடம் வந்து இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குன்னூருக்கும் பக்கத்தில் நியர்பை தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. உங்கள் தூரத்தில் தெரியுது பாருங்கள், நிறைய பில்டிங்ஸ் தெரியுது பாருங்கள், அதுதான் மேட்டுப்பாளையம். ம்
ಒಳ್ಳೇದ.
நீ வந்தியா? எப்படி வந்து மேலே?
ಚಿಕ್ಕಪ್ಪ ನೋಡ, ಚಿಕ್ಕಪ್ಪ ಫೋನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನೋಡ.
மேடம் மேலே எவ்வளோ தூரம் போகணும்? நம்ம இது வரைக்கும் போட்ட ஊட்டி டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் மொத்தம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் subbutravelvlog. Hi friends, இப்போ நம்மளுடைய ஊட்டி குன்னூர் ட்ரிப்பை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். பார்க்கலன்னு பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன். எல்லா வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க. நல்லா சூப்பராக ஜாலியாக ஃபன் பண்ணி நல்லா எடுத்திருக்கோம். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக எடுத்திருக்கோம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள். வீடியோ பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி கேம்புங்க. குன்னூரில் இருக்கக்கூடிய தி மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டர். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வெலிங்டன் கண்டோன்மெண்ட் சொல்லுவாங்க. நம்ம ரயில் வரப்பையும் பார்க்கலாம், பஸ்ஸில் வரப்பையும் பார்க்கலாம். வெலிங்டன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் இருக்கும். இது வந்து நம்ம ஆங்கிலேயர்கள் இந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா இது வந்து ராணுவ முகாம் தான் செயல்பட்டு இருக்கு. அப்புறம் இந்திய கவர்மெண்ட் நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறமும் இங்கே வந்து இதே தான் மிலிட்ரி கேம்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மிலிட்டரி செலக்ட் ஆகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ட்ரைனிங் வந்து இங்கே தான் கொடுப்பாங்க. குன்னூர் ஊட்டின்னு சொல்லுவாங்க, ஊட்டி மிலிட்ரி கேம்ப்னு சொல்லுவாங்க, இங்கே தான் கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்டில் இருக்குங்க. ஹைதராபாத்தில் இருக்குது, அப்புறம் ஜம்மு காஷ்மீரில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நம்ம சவுத் இந்தியாவுக்கு முக்கியமான பாயிண்ட். ஒரு சூப்பரான இடத்துல இருந்து நம்ம இன்ட்ரோ இந்த வீடியோ எண்ட் பண்ண போகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, வீடியோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மனசில் தோன்ற விஷயங்களை நம்ம இதில் கமெண்ட்ஸாக போடுங்க. நம்ம பார்த்து இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணுறதுனாலும் பண்ணலாம். Thanks for வாட்சிங் subbutravelvlog.